மாட்டிக்கினார் ஒருத்தர், காப்பாத்துங்க கர்த்தரு, இப்படி வந்து சொல்ற மாதிரி தான் இன்னைக்கு அமைச்சர் PTR அவர்கள் மும்மொழி கல்விக் கொள்கையை பற்றி பேசி வசமாக சிக்கியிருக்காருங்க. இன்னைக்கு நம்ம வீடியோல இந்த ஒரு விஷயத்தை பற்றி தான் வந்து பார்க்க போகிறோம். இப்போ தமிழக அரசியல்லே மும்மொழி கல்விக் கொள்கை பிரச்சனை தான் பெருசாக வந்து போய்கிட்டு இருக்கு. இதை பற்றி அமைச்சர் PTR அவர்கள் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, இந்த மும்மொழி கல்விக் கொள்கையை அறிவுள்ளவங்க யாராவது ஏற்றுக்குவாங்களா? ஆல்ரெடி உள்ள சக்சஸ் மாடலை வந்து தூக்கிட்டு ஃபெயிலியர் மாடலை வந்து இம்ப்ளிமெண்ட் பண்ண சொல்கிறாங்க. அறிவு இல்லாதவங்க தானே இதை வந்து பண்ணுவாங்க. தமிழகத்தோட கல்வித்தரம் ரொம்ப சூப்பராக வந்துருக்கு. இப்படி இருக்கும்போது ஏன் இந்த ஃபெயிலியர் மாடலை வந்து இம்ப்ளிமெண்ட் பண்ணணும், ஏன் இந்த மும்மொழி கல்விக் கொள்கையை வந்து ஏற்றுக்கணும் அப்படின்னு அமைச்சர் PTR அவர்கள் வந்து கேட்டிருக்காரு. இதோடு நிறுத்தாமல் அவர் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, இப்போ சுந்தர் பிச்சை அவர்களுக்கே ஹிந்தி தெரியாது, அவருக்கு ஹிந்தி தெரியாதனால ஏதாவது பாதிப்பு ஏற்பட்டிருக்கா, அவர் நல்லா தானே இருக்கார் அப்படின்னு இந்த மாதிரி ஒரு ஸ்டேட்மெண்ட்டை கொடுத்து தான் இப்போ வசமாக சிக்கிட்டாருங்க. இப்போ இவரோட பாணிலே கேட்குறோம் அப்படின்னா, இப்போ சுந்தர் பிச்சை அவர்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லைன்னு சொல்கிறீங்க. இப்போ சுந்தர் பிச்சை அவர்கள் எந்த ஸ்கூலில் படித்தார்? CBSE ஸ்கூலில் தானே படித்தார். இப்போ சுந்தர் பிச்சை அவர்கள் படித்த மாதிரி ஒரு ஸ்கூலில் தானே நாங்கள் வந்து நீங்கள் இலவசமாக அதில் கல்வி கொடுத்தா நல்லா இருக்கும்னு சொல்கிறோம். அந்த வேலையை தானே PM Sri பள்ளிகள் வந்து பண்ண போகுது. அப்போ அப்பேற்பட்ட PM Sri பள்ளிகள் திட்டத்துக்கு நீங்கள் ஏன் வந்து எதிர்ப்பு தெரிவிக்கிறீங்க? இதில் நீங்கள் என்ன சொல்கிறீங்க? மும்மொழி கல்விக் கொள்கையை எதிர்க்கிறது மட்டும் இல்லாமல் யாரெல்லாம் மும்மொழி கல்விக் கொள்கையை ஃபாலோ பண்ணுறாங்களோ அவங்கெல்லாம் அறிவு இல்லாதவங்கன்னு சொல்கிறீங்க. அப்போ நம்மளோட அண்டை மாநிலமான கேரளா, கர்நாடகா இந்த மாநிலங்கள்லாம் மும்மொழி கல்விக் கொள்கையை வந்து ஃபாலோ பண்ணுறாங்க. அப்போ அவங்களெல்லாம் நீங்கள் அறிவில்லாதவங்கன்னு சொல்கிறீங்களா? சரி, இதையெல்லாம் கூட விடுங்க. உங்களோட அமைச்சர் பெருமக்கள், திமுக எம்பிக்கள் பல பேர் வந்து CBSE ஸ்கூல்ஸை வந்து நடத்திட்டு வராங்க. அந்த ஸ்கூல்ஸ்லையும் மும்மொழி கல்விக் கொள்கையை தான் வந்து ஃபாலோ பண்ணுறாங்க. அப்படி இருக்கும்போது அப்போ அவங்களையும் நீங்கள் அறிவில்லாதவங்கன்னு சொல்கிறீங்களா? இதில் என்ன நியாயம்? அப்போ நீங்கள் ஒரு ஸ்டேட்மெண்ட்டை வந்து கொடுங்க. இதோ பாருங்கப்பா, யாரெல்லாம் மும்மொழி கல்விக் கொள்கையை ஃபாலோ பண்ணுறாங்களோ அவங்க எல்லாருமே அறிவில்லாதவங்க தான், அதனால் நாங்கள் சும்மா தான் ஸ்கூல் வச்சு நடத்துகிறோம் அப்படின்னு இந்த மாதிரி ஒரு ஸ்டேட்மெண்ட் மட்டும் கொடுங்க, அதுக்கப்புறம் மக்கள் யோசிப்பாங்க அப்படின்னு PTR அவர்களோட கருத்துக்கு பல பேர் விமர்சனம் பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. இப்போ இந்த ஒரு விஷயத்துல annamalai அவர்களும் அதே கருத்தை தாங்க வந்து சொல்லியிருக்காரு. அவர்கிட்ட PTR அவர்கள் கருத்தை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு கேட்டதுக்கு அவர் வந்து, நான் அமைச்சர் PTR அவர்களுக்கு ரெண்டே கொஸ்டினை வந்து கேட்குறேன், அதுக்கு முதல் அவர் பதில் சொல்லட்டும். ஃபர்ஸ்ட் அவரோட அமெரிக்க பையன் இந்திய குடிமகனா இல்லை அமெரிக்க குடிமகனா, இந்த கொஸ்டினுக்கு ஆன்சர் வந்து பண்ணணும். அதுக்கப்புறம் அவங்களோட பையன் எந்த ஸ்கூலில் வந்து படிக்கிறாரு, மும்மொழி கல்விக் கொள்கையை ஃபாலோ பண்ணுறாரா இல்லை இருமொழி கல்விக் கொள்கையை ஃபாலோ பண்ணுறாரா, இந்த ரெண்டு கேள்விக்கு அவர் பதில் சொல்லியே ஆகணும். அப்போ ஒருவேளை அவரோட பையன் மும்மொழி கல்விக் கொள்கையில் படிக்கிறார் அப்படின்னா அப்போ PTR அவர்களுக்கும் அறிவில்லைன்னு தானே அர்த்தம். ஏன்னா அவர் என்ன சொல்லியிருக்காரு, மும்மொழி கல்விக் கொள்கையை அறிவில்லாதவங்க தான் ஏற்றுக்குவாங்க அப்படின்னு சொல்லியிருக்காரு. அப்போ கணக்குப்படி பார்த்தோம் அப்படின்னா PTR அவர்களுக்கும் அறிவில்லைன்னு தானே அர்த்தம். அவர் சும்மா ஏதோ டிவியில் பேட்டி கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அவர் பாட்டுக்கு பேசிகிட்டு இருக்காரு. அவர் என்ன கண்ணாடியை பார்த்து பேசிகிட்டு இருக்காரு அப்படின்னு PTR அவர்களுக்கு annamalai அவர்கள் சரியான பதிலடி வந்து கொடுத்துருக்காருங்க.
இது மட்டும் இல்லாமல் annamalai அவர்கள் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, திமுகவோட அமைச்சர்களாக இருக்கட்டும், திமுகவோட எம்பிக்களாக இருக்கட்டும், அவங்களோட பிள்ளைங்க யாராவது ஒருத்தர் வந்து இருமொழி கல்விக் கொள்கையில தான் படிக்கிறாங்க, எங்களோட பசங்க மும்மொழி கல்விக் கொள்கையில யாருமே படிக்கலை, அதனால தான் நாங்கள் இருமொழி கல்விக் கொள்கைக்கு ஆதரவு கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லி யாராவது இந்த மாதிரி வந்து பேச முடியுமா? ஏன்னா திமுக அமைச்சர்கள் பசங்கள்லேருந்து பேரங்க வரைக்கும் எல்லாருமே மும்மொழி கல்விக் கொள்கையில தான் வந்து படிக்கிறாங்க. ஆனால் அவங்க அவங்க பசங்களை வந்து மும்மொழி கல்விக் கொள்கையில படிக்க வச்சுட்டு நாம மட்டும் இருமொழி கல்விக் கொள்கையை படிக்கணும்னு நினைக்கிறாங்க. இதை எப்படி ஏற்றுக்க முடியும்? இவங்க கணக்குப்படி பார்க்கும்போது இவங்களுக்கு ஒரு நியாயம், பொதுமக்களுக்கு ஒரு நியாயம். அதனால் இந்த விஷயத்தில் நம்ம தான் கவனமாக இருக்கணும் அப்படின்னு annamalai அவர்கள் இது மாதிரி ஒரு கருத்தை வந்து சொல்லியிருக்காரு. உண்மையிலே annamalai அவர்கள் சொல்கிறதும் கரெக்டுன்னு தாங்க வந்து தோணுது. ஏன்னா இவங்க மும்மொழி கல்விக் கொள்கைக்கு எதிராக இருக்கவங்க இவங்க என்ன பண்ணணும், எந்த இடத்துலையுமே மும்மொழி கல்விக் கொள்கையை ஃபாலோ பண்ணாமல் இருக்கணும். ஆனால் அவங்க என்ன பண்ணிக்கிறாங்க, சிபிஎஸ்சி ஸ்கூல்ஸில் மட்டும் மும்மொழி கல்விக் கொள்கையை வந்து ஃபாலோ பண்ணிக்கிறாங்க. ஆனால் அதே மாதிரி ஒரு விஷயத்த அரசு பள்ளியில் மட்டும் ஃபாலோ பண்ணக்கூடாதுன்னு சொல்கிறாங்க. இது எந்த வகையில் நியாயம்? இவங்க சிம்பிளாக என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, 3 லாங்குவேஜ் படிக்கணும் அப்படின்னா 1 லட்ச ரூபா காசு எடுத்து வைங்க அப்படின்னா தான் படிக்க முடியும், சும்மா ஃப்ரீயாலாம் 3 லாங்குவேஜ் படிக்க விட மாட்டோம், இதுதான் எங்களோட எண்ணம் அப்படின்றதான் எல்லா அமைச்சர்களும் சொல்லாமல் சொல்கிறாங்க. இந்த ஒரு நிலைமை எப்போ தான் மாறப்போதோ தெரிலங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஒரு விஷயத்தை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷனில் வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு வீடியோவில் உங்களை வந்து மீட் பண்ணுறேன். Bye friends.